நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு என்ன தெரிவித்துக் கொள்ள போறேன்னா, நம்ம பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஊழிய பாதையில் திரும்ப வந்துட்டாங்க. பவுன்சர்ஸ்கள் படைசூழ தான் நம்ம ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஊழியத்துக்கே வாராங்க. போன வாரம் கோயம்புத்தூரில் நடந்த ஜான் ஜெபராஜ் கூட்டத்தில் நம்ம திருநெல்வேலியை சேர்ந்த Victor Kiruba தம்பதியினர் கலந்து கொண்டு ஊழியத்தை சிறப்பிச்சிருக்காங்க. நான் அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கேன். இப்படி மனைவியையும் குழந்தையையும் ரோட்டில் விட்டுட்டு காதலியுடன் இருக்கும் ஜான் ஜெபராஜ் உடன் சேர்ந்து நீங்கள் என்ன ஊழியம் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? இவருடன் மூத்த பாடகர்களான நீங்கள் பயணிப்பது சரியா? அட்லீஸ்ட் இவருக்கு நீங்கள் அட்வைஸாவது பண்ணீங்களா? உன் மனைவி கூட சேர்ந்து வாழு, அந்த காதலியை விட்டு தள்ளு அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு ஆள் ஊழியம் செய்து அது மூலமாக ஆத்துமாக்கள் ஆதாயப்படுமா? நம்ம வீட்டு பிள்ளைக்கு இதை மாதிரி நடந்திருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போம்? ஜான் ஜெபராஜ் மனைவியை விட்டுட்டு தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு பெண்ணுடன்லாம் இருக்காரு. அப்போ நீங்க ஜான் ஜெபராஜ் மனம் திரும்புறதுக்காண்டி ப்ரேயர் பண்ணீங்களா? இப்போ எங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஜான் ஜெபராஜ் மனைவி மகனுடன் வாழ வேண்டும். ஜான் ஜெபராஜ் கூட போன வாரம் ஒரு போஸ்ட் கூட போட்டிருக்காரு, my world அப்படின்னு தன்னுடைய மகன் ஃபோட்டோவை போட்டிருக்காரு. ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது போக்சோ வழக்கு நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அடுத்து போக்சோனாலே ரொம்ப டேஞ்சரானது. அது பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் சம்பந்தப்பட்டது. இன்னொன்று மேட்டர் வெளியே வருது. ஜான் ஜெபராஜ் கூட்டத்தில் ஜான் ஜெபராஜால் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் மனம் திரும்ப வேண்டும் என்று ப்ரேயர் பண்ணுறாங்களா? இது என்னன்னு புரியல. அப்பனா இந்த கேஸை திசை திருப்ப முயற்சி செய்கிறாங்களா? இந்த வீடியோலாம் வெளியே வந்துச்சுன்னா ஜான் ஜெபராஜ் மீண்டும் கைதாகிற கூட வாய்ப்பு வரும். அதனால் இந்த போக்சோ கேஸில் எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜான் ஜெபராஜ் மீண்டும் அவர் குடும்பத்துடன், அதாவது மனைவி மகனுடன் இணைந்து வாழ வேண்டும் அப்படிங்கன்னு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.